இந்த ஹோல் சைஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க தெளிவாக. சரி, இப்படி காமிக்கிறேன். ரெண்டு லைனு, ஒரு லைன் வந்து 2 அடிக்கு வர மாதிரி, அது ஜிக்ஜாக். அந்த 2 அடிக்கு நடுவில் இது 2 அடி இது 2 அடி வருதுங்களா, இதுக்கு நடுவில் அந்த நாற்றை பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது வாடி போச்சு. எதனால வாடி இருக்குன்னா, ஒன்று தண்ணி அதிகமாக இருந்திருக்கும், மற்றும் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பூச்சி வந்து சாப்பிட்ருக்கும். பாருங்கள், இந்த தண்டு வந்து சாஞ்சிருக்கு. ஸோ அதே தான் ப்ராப்ளம். இங்கே ஒன்று பாருங்கள், இது வந்து தண்ணி அதிகம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டெம்மு அழுகி போயிருக்கு பாருங்கள், தண்டுலாம் அழுகி காஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து தண்ணி அதிகம். ஓகேங்களா? இப்படி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இப்போ வந்து நாற்று ரொம்ப அடிபட்டிருக்கு. ஒரு 300 நாராச்சி தேவைப்படுது. நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இல்லை இப்போதைக்கு. ஸ்டாக்குனா வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். பாருங்கள் என்ன இருக்குன்னு, தண்டு போச்சு. இது எங்கெங்கே ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சோ அங்கே வந்து அடி வாங்கியிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி டே பை டே வந்து நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் தெரியும். ஏன்னா இது வந்து ஓகே, இதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு, இது ஆட்டோமேட்டிக் இன்னும் க்ரோத் ஆகும். இங்கே இல்லை, திரும்பி எடுத்துகிட்டு வந்து ஒரு நாற்று வைக்கணும். நாற்று வச்சு அது திரும்பி கரெக்டாக வருதா இல்லையான்னு டவுட்டு. வந்துச்சுன்னா ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 டேஸ் டிஃப்ரென்ஸ்னால் எதுவுமே தெரியாது. இன்னொரு டைம் வைக்கும் போது அது போச்சுன்னா அந்த 5 டேஸ் இன்னொரு 5 டேஸ் ஆகுமா, 10 டேஸு ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா அது செட் ஆகாது. இது வளர வளர இது வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அதோட நிலத்துல வந்து இது அப்படியே அமைக்கிடும்.
நாற்று ரொம்ப அழுகி போன காரணத்தினால வந்து பத்தலை, அதனால திரும்பி எடுக்க வந்திருக்கேன். ஒரு 6 கிரேட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்க எடுத்துகிட்டு போய் திரும்பி நட வேண்டியது. இந்த க்ரீன் ஹவுஸ் பாருங்கள், க்ரீன் ஹவுஸில் தான் நர்சரி வந்து நர்சரி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எடுத்த நர்சரி வேறு, அங்கே இல்லாத காரணத்தினால நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து எடுத்துகிட்ருக்கோம். நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு போனது ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு இல்லை, வேறு வழியும் இல்லை. இதுதான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் வந்து நம்ம இதை தான் இப்போ எடுத்துகிட்டு போய் நட வேண்டியதாக இருக்குது. முன்னாடியே நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும். நல்லா ஹெல்த்தியாக எந்த டிசீஸும் இல்லாமல் கிளியராக இருந்துச்சு. பட் இதில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இருந்தாலும் இதுதான் நட போகிறோம். ஆனால் வந்து மண்ணில் நட்டதுக்கப்புறம் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துடும். 1 வீக்காக கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இதுவும் வாடி போச்சு, அவ்வளோதான், மாற்ற வேண்டியதுதான். அது சைடில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். ஒருவேளை வந்து ஒரு 100க்கு ஒரு 10% ஆச்சு அது திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது இப்போ எடுக்காமல் அது பக்கத்துலேயே நம்ம வந்து இன்னொரு குழி நாற்று வைக்கிற மாதிரி குழி தோண்டிட்டு ஒரு ஸ்டிக்கில் இப்படி அழுத்தணும். ஈரமாக இருக்கும், சும்மா அழுத்த உடனே அது குழி மாதிரி வந்துடும். குழி மாதிரி வந்துருச்சுன்னா இப்படி வச்சுட்டு அவ்வளோதான். அப்படியே நம்ம வந்து வாட்ச் பண்ணி போயிட்டே இருக்கணும். இங்கே ஒன்று, இதையும் இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக செக் பண்ணி நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இது முடிக்கிற வரைக்கும் முடிச்சுட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன். ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் வந்து நம்ம வந்து வேலை பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்து இது பண்ணிடுவோம். கீழே விழுந்துருச்சு.
Day 3ஓட வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
சரி, ஓகே, பார்ப்போம்.
டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.